அதாவது புற்றுநோய் வந்து சித்த மருத்துவத்துக்கு ஒரு புதிதான நோய் இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து சித்தர் அகத்தியர், தேரன், புலிப்பாணி, போகர், அதாவது பழனி முருகர் சிலையை செஞ்சவர் போகர், அது நமக்கு தெரியும், போன்ற சித்தர்கள் எல்லாருமே வந்து புற்றுநோய்க்கு சிறப்பு மருத்துவம் பத்தி தனியா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புற்றுகள் பற்றின குறிப்பு வந்து சித்த மருத்துவத்துல கூறப்பட்டிருக்கு.
அப்பவே.
அப்பவே. ஒண்ணு புற்று பற்றின குறிப்புகள் மட்டும் இல்ல, அந்த ஒவ்வொரு புற்றுக்கும் வந்து என்ன மருத்துவம் செய்யலாங்கிறத கூட அதை வந்து ஓலைச்சுவடிகள்ல அவங்க பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த அத்தனை நூல்கள்ல உள்ளதையும் மொத்தமா தொகுத்து இந்திய மருத்துவத்துறை மூலமா நாங்க வந்து புற்றுநோய்க்கு சித்த மருத்துவரின் தொகுப்புன்னே வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அதனால இப்ப நாங்க வந்து புற்றுநோய்க்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எதுவும் எங்களால புதிதா கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்களுடைய மெய்ஞானத்தினால உலக மக்கள் வந்து பயன்படணுங்கிற ஒரே எண்ணத்தோட, அவங்க வந்து பணம் சம்பாதிக்கணும் வைக்கணுங்கிற இதுல கிடையாது. சித்தர்கள்ங்கிறது தெரியும், அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட். அப்படி வந்து உலக நலன் கருதி கொடுத்த மருத்துவம் தான் சித்த மருத்துவம். அதுல புற்று மருத்துவமும் வந்து ஒரு பகுதி.